JKNTAMIL நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் மலைப்பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இது மிக மிக குறைவான பட்ஜெட்டில் வந்திருக்கு. லோ பட்ஜெட்டில் கேட்டவங்களுக்கு நல்ல இடம்.
வந்துடுச்சு.
ஜீப் டூ வீலர் செல்லும் அளவிற்கு ரோடு வசதி உள்ளது. நல்ல இடமா இருக்குது.
பேசுங்க, என்ன பாப்பா.
இந்த நிலத்தில் ஃபுல்லாக மலை வாழை போட்டிருக்காங்க. பிறகு காஃபி, அவகோடா கன்றுகள் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக விவசாய நிலத்தை சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நல்ல இடம். மொத்தம் 3 ஏக்கர் 75 சென்ட் வந்துள்ளது. இது ஒரு ஏக்கரின் விலை 14 லட்சம் மட்டுமே. நன்றி, வணக்கம்.
காவி ஒயிட் தேவைசி பேர்.